ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். 2 இராஜாக்கள் 5:15. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாகமான் என்கிற தேவ மனிதனை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த அந்த சாபமான ஒரு நிலை, அதாவது தொழுநோய் என்கிற ஒரு கொடிய வியாதி அவரை பிடித்திருந்தது. ஆனால் வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தர் இவனை கொண்டு சீரியாவுக்கு அநேக இடங்களில் வெற்றியை, ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். சீரியா ராஜாவினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு படைத்தலைவனாய் இவர் இருக்கிறார். இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த தொழுநோய் நிமித்தமாக அவர் மிகவும், இந்த குஷ்டரோகத்தின் நிமித்தமாக மிகவும் வேதனைக்குள்ளாக அவர் தள்ளப்படுகிறார். அப்பொழுது அவர் தேவ மனிதனாக எலியாவை சந்தித்து அவரிடம் எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு எண்ணத்தோடு வரும்பொழுது தன்னுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் மாறும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அப்படியாக தேவனுடைய மனிதன் சொல்லுகிறார், யோர்தான் நதியில நீங்கள் 7 முறை முழுங்கி எழுந்திருக்கும் பொழுது உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் என்று அவர் சொல்கிறார். நீ போய் அப்படியாக செய் என்று. அவைகளை அவன் அப்படியாக செய்து அதில் அவன் கண்ட அந்த ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அற்புதத்தை அவன் அனுபவித்து அவர் வந்து சொல்லுகிறார். கர்த்தருடைய மனுஷனுக்கு முன்பதாக நின்று அவர் சொல், இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார் 17வது வசனத்துல, உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தெய்வங்களுக்கு சர்வாங்க தகன பலியும் பலியும் செலுத்துவதில்லை என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு புறஜாதி மனிதன், தேவனை அறியாத ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தேவனை அறிவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதை அனுபவித்த அவர் சொல்லுகிறார், தேவனை தவிர ஒரு தேவன் இல்லை, இஸ்ரவேலின் தேவனை தவிர ஒரு உன்னதமான உயர்ந்த ஒரு தேவன் இல்லை, அவரே எல்லா தெய்வங்களுக்கும் மேலான ஒரு தெய்வம், அவருக்கு மாத்திரமே நான் பலியை செலுத்துவேன், அவருக்கு மாத்திரமே, இனி நான் எந்த தெய்வங்களுக்கும் பலிகளை செலுத்த மாட்டேன், எந்த விக்கிரகங்களுக்கும் நான் தொழ மாட்டேன், எந்த விக்கிரகங்களோ எங்க தேசத்தில் இருக்கிற தெய்வங்களோ தெய்வம் இல்லை என்பதை அவர் அறிக்கையிடுகிறார். ஒரு நார்மல் மனுஷன் இல்லைங்க, ஒரு தேசத்தினுடைய படைத்தலைவன். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தேவனை அறிந்து அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தை கவனித்து பாருங்க. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நாகமான் என்கிற அந்த தேவ மனிதனை மூலமாக அவரை கொண்டு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், அவர் ஒரே ஒரு அற்புதம் தான். அவர் சொல்றாரு, உம்மை தவிர நான் வேற யாரையும் தொழுது கொள்ள மாட்டேன், உமக்கே பலியை செலுத்துவேன், நீரே உன்னதமான தேவன் என்று. ஆனால் நம்ம எல்லாம் பிறந்ததிலிருந்தே கிறிஸ்டின். அநேக வருடங்களாய் நாம் தேவனை அறிந்திருக்கிறோம். அநேக அற்புதங்களை, தேவனை செய்த அற்புதங்களை நம்ம ருசித்திருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் கர்த்தரே தேவன் என்று, அவரையே உன்னதமான தேவன் என்று நாம் நம்பாதபடிக்கு, விசுவாசிக்காதபடிக்கு அநேக நேரங்களை நாம் இடறி போகிறோம். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கு? நம்ம கர்த்தரை எப்படியாக நேசிக்கிறோம்? கர்த்தருக்கு நாம் எப்படியாக இருக்கிறோம்? பாருங்க, இந்த ஒரு மனுஷன் ஒரு அற்புதத்தின் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு காரியத்தை அவர் அறிக்கை இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில தேவனை ருசித்திருக்கிற நாம் வருகின்ற நாட்கள்ல தேவனே தேவன், கர்த்தரே தேவன், இஸ்ரவேலின் தேவனே தேவன், அவரை அல்லாமல் நான் வேற யாரையும் தொழுது கொள்ள மாட்டேன், எந்த விக்கிரகத்தையும் தொழுது கொள்ள மாட்டேன், எந்த உலக இச்சைகளும் உலக காரியங்களும் என்னுடைய வாழ்க்கையில நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து கர்த்தருடைய முகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் நாகமானை கொண்டு ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த உன்னதமான ஒரு நல்ல ஒரு பாடத்திற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாம் ஆண்டவரே, அநேக அற்புதங்களை அனுபவித்த நாங்கள், அநேக காரியங்களை உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நாங்கள், நீரே தேவன் என்று ஆண்டவரே உமக்காக வாஞ்சையாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உமக்காக வைராக்கியமாய் நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே தேவன் என்று அறிக்கையிட்டு சாட்சியாய் இருக்க உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.